வணக்கங்க, நான் உங்கள் Samayalkarar Ponnu. இன்றைக்கி நம்ம சமையல்காரர் பொண்ணில் மகா சிவராத்திரி பற்றி தான் பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரிக்கு எப்படி பூஜை பண்ணணும், எந்த மாதிரி விரதம் இருக்கணும், விரதத்தை வந்து எப்படி முடிக்கணும், மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் pallayam பிரிக்கிறது அப்படிங்கிற பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. மகா சிவராத்திரி வர மார்ச் நாலாம் தேதி திங்கக்கிழமை வருது. அன்னைக்கு இரவு வந்து நம்ம கண்ணு முழிச்சு சாமிக்கு விரதம் இருக்கணும். இந்த சிவராத்திரிங்கிறது தெய்வ பக்தி உள்ள எல்லாத்துக்குமே வந்துங்க இரவு ஃபுல்லாக முழிச்சிருந்து சாமி கிட்ட தங்களுக்கு வேணுங்கிறத வேண்டி அருள் பெறுற நாள் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. முதல்ல இந்த சிவராத்திரி உருவானதுக்கு பல கதைகள் சொல்லுவாங்க. அதாவது இந்த சிவராத்திரி தான் வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடந்த நாளாகவும் இந்த சிவராத்திரியை சொல்றாங்க. துறவியா இருந்த சிவபெருமான் வந்து பார்வதி தேவி வந்து மணந்த நாள் தான் இந்த சிவராத்திரி. அதனால தான் இந்த சிவராத்திரி வந்து ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்படுது. சிவபெருமானை போலவே நல்ல கணவர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பெண்கள் வந்து அதை நினைச்சு விரதம் இருக்கிறதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. இதுவே வந்து திருமணமான பெண்கள் தங்களோட கணவரும் குடும்பமும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கறக்காகவும் இந்த சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருப்பாங்க. இன்னொன்று, இந்த சிவராத்திரி அன்னைக்கு தான் சிவன் வந்து முதல் முதல்ல சிவலிங்கத்தோட உருவத்தை வந்து பெற்றார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால வந்து இது ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்கன்னு சொல்லியும் ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. சிவராத்திரிக்கு இன்னொரு கதையும் சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பிரளய காலத்துல பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட உயிரினங்களும் அழிஞ்சு போயிருச்சான். அதனால இரவு பொழுதுல வந்து அம்பிகையான உமாதேவி வந்து பரமேஸ்வரன் நினைச்சு பூஜை செஞ்சாங்களாம். நான்கு கால பூஜையும் ரொம்ப ஆகம விதிப்படி அர்ச்சனை செஞ்சு செஞ்சாங்களாம். இந்த பூஜையோட முடிவுல வந்து அம்பிகைக்கு வந்து ஈஸ்வரனை வணங்குனாங்களாம். அப்போ வந்து அம்பிகைக்கு வந்து ஈஸ்வரன் வந்து காட்சி அளித்தாராம். அப்போ அம்பிகை கேட்டாங்களாம், அதாவது சிவராத்திரி அன்னைக்கு சூரியன் வந்து மறைஞ்சதுலேருந்து மறுநாள் காலையில சூரியன் உதயமாகிற வரை சிவனை நினைச்சு பூஜை செய்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு எல்லா பாகியங்களையும் தந்து முடிவில் அவங்களுக்கு மோட்சத்தையும் அளிக்க வேணும்னு சொல்லி உமா மகேஸ்வரி கேட்டுக்கொண்டாங்களாம். அதனால சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி கூறினாராம். அதனால சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவனை நினைச்சு யாரெல்லாம் அவங்கள பூஜிக்கிறோமோ அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு ஐதீகமும் இருக்குது. இதுக்கு இன்னொரு கதையும் சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு வேடன் இருந்தானா, அவன் ஒரு நாள் ஃபுல்லா வந்து காட்டுக்குள்ள போய் வேட்டையாடுனானா, வேட்டையாடி ரொம்ப டயர்ட் ஆயிட்டானா, அவனுக்கு எதுவுமே கிடைக்கலையாம். அப்போ பார்த்தா ரொம்ப இருட்டிருச்சான். திடீர்னு பார்த்தா இருட்டில் ஒரு புலி வந்து அவனை கடிக்கிறதுக்கு வந்துச்சான். அப்போ அவன் பயந்துட்டு உடனே ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்துட்டானா. ஆனால் அந்த புலி அங்கேருந்து போகாமல் கீழேயே நின்றுட்டு அவனையே எப்போ வருவான் கீழே அவனை சாப்பிட்லான்னு பார்த்துட்டு இருந்துச்சான். அவன் ரொம்ப பயத்தில் தூங்கிட்டோம்னா மரத்துலேருந்து கீழே விழுந்துருவான், புலி நம்மளை கடிச்சு போடுன்னு சொல்லிட்டு அந்த மரத்துலேருந்து இலையை பிச்சு பிச்சு கீழே போட்டுகிட்டே இருந்தானா. அப்போ தான் வந்து தூங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இரவு முழுதும் அவன் அப்படி பண்ணிகிட்டே இருந்தானா. இந்த புலியும் நைட்டெல்லாம் பார்த்து போட்டு காலையில் அவன் இறங்குற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு போயிருச்சான். இவன் வந்து காலையில் அந்த வேடன் இறங்கி வந்து பார்க்கும்போது பார்த்தா அந்த மரம் வந்து வில்வ மரமா. அந்த வில்வ மரத்தோட இலையை தான் கீழே பொறிச்சு பொறிச்சு போட்டு இருந்திருக்கான். கீழே இருந்தது சிவலிங்கத்தோட சிலை. இந்த வேடன் போட்ட எல்லா இலைகளும் அந்த சிவலிங்கத்தோட சிலை மேலே விழுந்துருந்துச்சான். உடனே வந்து சிவன் வந்து அந்த வேடனுக்கு காட்சி அளித்து மோட்சமும் கொடுத்தாராம். அதாவது இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சாமி அந்த வேடன் என்ன பண்ணா மனசார வேண்டிக்காமையே வந்து சும்மா இலைகளை பொறிச்சு பொறிச்சு சிவபெருமான உருவத்து மேலே போட்டதுக்கே வந்து அவனுக்கு காட்சி அளித்து அவருக்கு மோட்சம் கொடுத்துருக்காங்க.
இதுவே நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக சிவனையே நினச்சி அவருக்காக நம்ம வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணோம்னா அது கிடைக்கிற பலன் வந்து பல மடங்கு. அதனால் வந்து நம்ம சிவராத்திரி அன்னைக்கு சிவனை நினச்சி வில்வ இலைகளால் அவருக்கு அர்ச்சனை பண்ணோம்னா நம்ம அந்த பிறவியோட பயனவே அடைஞ்சிடலாம், மோட்சத்தை எட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஐதீகம் இருக்குதுங்க. இதுதான் வந்து சிவராத்திரி உருவானதுக்கு பலவிதமான கதைகள். ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எல்லாமே வந்து சிவனை வந்து மையமாக கொண்டது தான். ஆனால் ஒவ்வொரு மாதமும் வந்து நமக்கு சிவராத்திரின்னு வரும். ஆனால் இந்த மாசி மாதத்தில் வர்றது தான் வந்து மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக இரவு முழுக்க கண் முழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அறிவியல் காரணமும் இருக்குது. இன்னைக்கு வந்து கோள்கள் அண்ட் கிரகங்களோட சக்தி வந்து அபரிவிதமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம படுத்த நிலையில், அதாவது கிடந்த நிலையில் இருக்கக்கூடாது. நம்ம முதுகுத்தண்டு நேராக நேர்கோட்டில் நம்ம அமர்ந்த மாதிரி இருக்கணும். அப்போ நம்மள உயிரும் வந்து விழிப்போடு இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம உயிருக்கு சக்தி பெற்று நம்ம உடல் ஃபுல்லாக ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து சிவராத்திரி அன்னைக்கு நம்ம உறங்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அறிவியல் காரணமும் இருக்குதுங்க. இப்போது சிவராத்திரிக்கு எப்படி விரதம் இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சிவராத்திரிக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே வீடெல்லாம் நம்ம வலிச்சு விட்ருவோணுங்க. அப்புறம் நம்ம அசைவ உணவு எதுவுமே எடுத்துக்கூடாது. சிவராத்திரி வந்து நம்மளுக்கு நாலாம் தேதி வருது இல்லைங்களா, அன்னைக்கு இரவு வந்து நம்ம சிவனுக்கு பூஜை பண்ணணும். அதனால அன்னைக்கு கா அன்னைக்கு காலையிலேயே நீங்கள் தலை குளிச்சுட்டு சாமி ரூமில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒர்க் இருந்துச்சுன்னா வேலைக்கு போகிறவங்க இல்லாட்டி வீட்டில் இருக்கிற வேலைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு இல்லை வெளியே எங்கேயாச்சும் போகணுன்னா போயிட்டு வந்துக்கலாம். போயிட்டு வந்துட்டு சாயங்காலம் மறுபடியும் தலைக்கு குளிச்சுட்டு வீட்டில் ஒரு விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டு வீட்லேயே நீங்கள் இருந்து பூஜை பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், அதாவது சாமிக்கு பால் பழம் படைச்சி வீட்லேயே இரவு முழுக்க கண் முழிச்சு சாமி கும்பிடணுங்க. அப்படி இல்லாட்டி கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா சாயங்காலம் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போய்க்கலாம். கோயிலில் வந்து நான்கு கால ஜாம பூஜையும் செய்வாங்க. அந்த நாலு கால சாம பூஜையுமே நம்ம வந்து இருந்து சாமி கும்பிடணும். அப்படி நம்மளால இரவு முழுக்க முழிச்சு சாமி கும்பிட முடியாது, உடம்பு சரியில்லை, மாசமாக இருக்கிறவங்க, குழந்தை வச்சிருக்கிறவங்க மாதிரி இருந்தீங்கன்னா மூன்றாவது கால ஜாம பூஜைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து இரவு பன்னெண்டு மணிலேருந்து அதிகாலை மூணு மணி வரை அந்த மூணு மணி நேரம் நீங்கள் முழிச்சிருந்தீங்கன்னாவே போதும். அப்படி மூணு மணி நேரம் முழிச்சிருக்க முடியாட்டியும் லிங்கோத்பவர் காலம்னு சொல்லுவாங்க. இரவு பன்னெண்டு மணிலேருந்து அதிகாலை ஒரு மணி வரை அந்த ஒரு மணி நேரம்னாச்சும் நீங்கள் முழிச்சிருந்து சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உறங்குங்க. இதுவே வந்து உடல்நிலை நல்லா இருக்குது, எங்களால் ஃபுல் டே விரதம் இருக்க முடியும் கோயிலில், இல்லாட்டி வீட்லேயே வந்து இரவு முழுவதும் கண் முழிச்சு இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க சாயங்காலம் நீங்கள் குளிச்சுட்டு சாமிக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அப்போ இருந்து முழிச்சிருந்து காலையில் வரைக்கும் நீங்கள் பூஜை பண் காலையில் வரைக்கும் நீங்கள் முழிச்சிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தோம்னா சாமி சிவன் சம்மந்தப்பட்ட பாடல்களை கதைகளை வந்து கேட்டுட்டு இருக்கலாம். அப்படி இல்லாட்டி ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தவே வந்து மூணு டைம் உச்சரிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நூற்றி எட்டு தடவை, ஆயிரத்தி எட்டு தடவை, பத்தாயிரத்தி எட்டு தடவை எழுதலாம். இதை வந்து கோவில்கள்லையும் போய் செய்யலாம், வீட்டிலிருந்து சாமி கும்பிட்றவங்களும் செய்யலாம். இந்த ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை மூணே டைம் சொல்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளோ பலன்கள் கிடைக்குது தெரியுங்களா? முதல் முறை நம்ம சொல்லும் போது நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள்லாம் நம்மளை விட்டு விலகிடுமா.
ரெண்டாவது டைம் சொல்லும்போது நம்மளோட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் கிடைக்குமா. மூணாவது டைம் நம்ம சொல்லும்போது அடுத்து வர ஜென்மங்களில் வந்து நம்ம உன்னத நிலையை அடையலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை மூணு டைம் உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களால் எவ்வளோ டைம் எழுத முடியுமோ அதை வந்து ஒரு நோட்டில் எழுதுங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கோயில்களில் வந்து நான்கு ஜாம பூஜை வந்து நடக்கும். அது வந்து முதல் ஜாம பூஜை எப்படி இருக்கும்னா சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்குங்க. ரெண்டாவது வந்து ரெண்டாவது ஜாம பூஜை வந்து இரவு ஒன்பது மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்கும். மூன்றாவது ஜாம பூஜை வந்து நள்ளிரவு பன்னிரெண்டு மணிலேருந்து அதிகாலை மூணு மணி வரைக்கும் இருக்கும். இந்த மூன்றாவது ஜாம பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போனாச்சும் நம்ம முழிச்சிருந்து பூஜை பண்ணிக்கணுங்க. நான்காவது ஜாம பூஜை வந்து அதிகாலை மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கும். இந்த நான்கு கால ஜாம பூஜைகள் முடிஞ்சதுக்கப்புறம் கோயிலே வந்து நம்மளுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் அதை வாங்கி சாப்பிட்டு நம்மளோட உண்ணாவிரதத்தை மட்டும் முடிச்சுக்கலாம். ஆனால் நம்ம தூங்காமல் இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த விரதத்தை வந்து அன்னைக்கு நைட்டு தான் முடிக்கணும். அதாவது இப்போ நம்ம கோயிலில் எல்லா பூஜையும் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறோம் இல்லைங்களா, வீட்டுக்கு வந்துட்டு வீட்லேயும் சாமி கும்பிட்டு நம்ம ஏதாவது சாப்பிட்றதுனா சாப்பிடலாம், இல்லாட்டி பால் பழம் மட்டும் குடிச்சிட்டு அன்னைக்கு ஃபுல்லாகவே முழிச்சிட்டு இருக்கணுங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒர்க் இருந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு அன்னைக்கு சாயங்காலம் குளிச்சுட்டு மறுபடியும் சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அன்னைக்கு நைட்டு, அதாவது ஏழு மணிக்கு மேலே எட்டு மணிக்கு மேலே தான் தூங்க ஆரம்பிக்கணும். கோயிலேருந்து வந்த உடனே நம்ம தூங்கிடலாம்னு நினச்சோன்னா அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா வந்து சிவராத்திரிக்கு கோயிலில் போய் நம்ம சாமி முழிச்சிட்டு இல்லாட்டி வீட்லேயே முழிச்சிருந்து பூஜை பண்ணோன்னா அடுத்து அன்னைக்கு தூங்காமல் அடுத்த நாள் நைட்டு தான் தூங்கணும். அதாவது இப்போ நாலாம் தேதி சிவராத்திரிங்களா, நாலாம் தேதி விடிய விடிய நம்ம முழிச்சிருப்போமா, நாலாம் தேதி கோயிலுக்கு போயிட்டு வந்து விடியற்காலையில் அஞ்சாந்தேதி வந்து காலையில் தூங்கிடலாம்னு நினைக்கக்கூடாது. அஞ்சாந்தேதி நைட்டு தான் வந்து நம்ம தூங்கணும். கோயிலில் பிரசாதம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதை சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்படி நீங்கள் சாப்பிட்றது நீங்களே வீட்டிலேருந்து பிரசாதம் செஞ்சு கொண்டு போய் நான்காம் கால பூஜை காலையில் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். நீங்களும் அதை சாப்பிட்டுக்கலாம். அப்படி செஞ்சு கொண்டு போகிறது தயிர் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், புளி சாதம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சாதமோ இல்லாட்டி சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு கொண்டு போயிட்டு கோயிலுக்கு கொண்டு போகிற மாதிரி இருந்திங்கன்னா அங்கே கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாமும் பிரசாதமாக கொடுத்துட்டு நம்மளும் அதை சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு அங்கே பூஜையை ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் கோயிலில் போய் உட்காந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நான்கு கால பூஜையும் பார்த்துட்டு காலையில் நீங்கள் வீட்டுக்கு வரக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை வீட்டில் பூஜை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா காலையில் குளிச்சுட்டு நம்ம வீட்டில் பூஜை பண்ணியிருப்போம். சாயங்காலம் அஞ்சு மணிக்காட்ட குளிச்சுட்டு ஆறு மணிலேருந்து பூஜையை ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் கரெக்டாக நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு க பன்னெண்டு மணி நேரம் நைட்டு ஃபுல்லாக பூஜை பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
நாம் கோயிலுக்கு போகும்போது வில்வ இலைகள், அத்தி இலைகள் இல்லாட்டி வாசனை மிகுந்த மலர்களை வாங்கிட்டு போகலாம். இல்லாட்டி அபிஷேகத்துக்கு பாலும் வாங்கிட்டு போய் நம்ம கொடுக்கலாங்க.
பொதுவாக பார்த்தோம்னா இந்த சிவராத்திரி அன்னைக்கு நம்ம காலையிலேருந்தே சாப்பிடாம தான் இருக்கணுங்க. இப்போ நைட்டு கண் முழிக்கிறோம் இல்லைங்களா, அப்போ காலையில் மத்தியானம் ஒரே ஒரு வேளை மட்டும் சாப்பிட்ருக்கணும். இல்லாட்டி மத்தியானம் மட்டும் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு மித்த நேரத்தில் சாப்பிடாம இரவு ஃபுல்லாக கண் முழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பிரசாதம் சாப்பிடணும். இதுவே வந்து உடம்பு முடியாதவங்க, மாத்திரை மருந்து எடுத்துக்கிறவங்க, குழந்தை இருக்கிறவங்க, மாசமாக்கிறவங்களாம் வந்து சாப்பிட்றதுனா சாப்பிட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப லைட்டான உணவுகள், ரொம்ப சமைச்சு காரசாரம் இல்லாமல் ரொம்ப லைட்டான உணவுகள், தயிர் சாதம், பால் சாதம் அந்த மாதிரி, இல்லாட்டி பழங்கள், பால் அது மாதிரி மட்டும் குடிச்சிக்கிட்டா போதுங்க. நிறையா ஊர்களில் சிவராத்திரிக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பள்ளையம் பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஜை பண்ணுவாங்க. இது மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோவிலும் கருப்பராயன் கோவில்லையும் பண்ணுவாங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள் வேவிச்சு சாமிக்கு வச்சு படைச்சி சாமி கும்பிடுவாங்க. ஏன்னா இந்த மாதத்துல நிறைய பேர் விதை விதைப்பாங்க. அதனால் அதுக்கு உறுதுணையாக இருக்கணுக்காக நிறைய தோட்டங்களில், வயல்வெளிகளில் தான் வந்து கருப்பராயன் கோயில் இருக்கும். அந்த தோட்டத்துக்கு காவலாக இருப்பார். அந்த காவல் தெய்வங்களுக்கு வந்து இந்த மாதிரி படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. அதை பேர் பள்ளையம் பிரிக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மாவு இடித்து பச்சை மாவு செஞ்சு வைப்பாங்க. அரசாணிக்காய் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் கலர் பம்கின் இருக்குல்லங்க, அதை வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு அதை எடுத்து வச்சுருப்பாங்க. அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் அவரைக்கொட்டை, தட்டைப்பயிறு, கொள்ளு இந்த மூணு பருப்பையும் முந்தின நாளே ஊற வச்சு அதை வந்து உப்பு போடாமல் குக்கரில் வச்சு வேக வச்சு அதையும் சாமிக்கு படையலாக போட்டு படைச்சி சாமிக்கு பூஜை பண்ணுவாங்க. இது வந்து முக்கால்வாசி கருப்பராயன் கோவிலில் எல்லாத்துலேயுமே செய்வாங்க. அப்புறம் சிவன் கோவில்களையும் சிவனுக்கு இந்த மாதிரி செஞ்சு படைப்பாங்கங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அங்கே வந்திருக்கிற மக்களுக்கெல்லாம் இதை வந்து கட் பண்ணி இந்த சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அரசாணிக்காய், அந்த பருப்பு, இந்த பச்சை மாவு எல்லாத்தையும் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க. இது வந்து உப்பு போடாமல் தான் சமைச்சு சாமிக்கு படைக்கணும். நீங்கள் வீட்லேயும் இதே மாதிரி நம்ம வீட்லேயும் செஞ்சு படையல் போட்டு சாமிக்கு படைக்கலாங்க. நாலாம் தேதி நீங்கள் பருப்பெல்லாம் வாங்கி ஊற வச்சுட்டு அஞ்சாந்தேதி காலையில் நீங்கள் பருப்பை வேக வச்சு காலையில் நம்மளுக்கு சாமிக்கு பூஜை பண்ணணும். இது வந்து சிவனுக்கு நீங்கள் படையல் போடலாம். இல்லை வீட்டில் ஜென்ரலாக நம்மளுக்கு சாமி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அங்கே வந்து ஒரு இலையை, வாழை இலையை போட்டு இந்த வேக வச்ச பருப்பு, பச்சை மாவு கொஞ்சம் செஞ்சு பச்சை மாவு, சக்கரவள்ளி கிழங்கு, அரசாணிக்காய் இதை வச்சு நம்ம சாமி கும்பிட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். நாமளும் சாப்பிடலாம். இதை வந்து சாமிக்கு உப்பு போடாமல் வச்சு படைச்சிக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு தனியாக வெங்காயம், மிளகாய், தேங்காயெல்லாம் போட்டு உப்பு போட்டு தாளித்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் எப்பவுமே ரொம்ப முக்கியமாக வந்து கடைபிடிக்கிறது வந்து இந்த பள்ளையம் பிரிக்கிறது தான். சிவராத்திரிக்கு அடுத்த நாள், அதாவது சிவராத்திரி ஃபுல்லாக கண் முழிச்சிட்டு அடுத்த நாள் வந்து இந்த பள்ளையம் பிரிக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் செய்வோம். கருப்பராயனுக்கு படையல் போட்டு சாமி கும்பிடுவோம். இது எதுக்காகனா உழவு தொழில் வந்து நிலைச்சிருக்கணும், உழவர்களுக்கும் இந்த உலகமும் காக்கப்படணும் அப்படிங்கறக்காக இந்த படையல் போட்டு கருப்பராயனையும் சிவனையும் நம்ம வேண்டிக்கணுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் இந்த சிவராத்திரிக்கு இந்த படையல் போட்டு இந்த பள்ளையம் பிரிக்கிறது அப்படிங்கிற பூஜையை செய்யுங்க. முக்கியமாக இந்த சிவராத்திரியில் நம்ம விரதம் வந்தோம்னா நம்மளோட பாவங்கள் வந்து எல்லாமே விலகும். ஏன்னா மனிதனுங்கிறவன் வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பல பாவங்கள் செஞ்சுருப்போம். அந்த பாவங்கள்லாம் சேர்ந்து பாவ மூட்டையாக நம்மளோட கணக்கில் இருக்குமா. இந்த சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிச்சு நம்ம சிவனை கும்பிட்றதுனால அதான் அந்த மூன்றாவது ஜாம பூஜையில் நம்ம கண் விழிச்சு பூஜை செஞ்சோம்னா நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாம் வந்து அடியோட போயிட்டு நம்மளோட புண்ணிய கணக்கு வந்து துவங்கும்னு சொல்லி ஒரு ஐதீகங்க. ஏன்னா நம்ம செஞ்ச பாவங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு சாமி நிறையா வழி வந்து நம்மளுக்கு கொடுக்கும், நிறையா வாய்ப்புகளை கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை வந்து நம்ம நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்மளோட பாவங்கள்லேருந்து விடுபடணும். அதில் முக்கியமானது தான் இந்த sivarathiri virathum. பாவங்கள் எல்லாமே விலகி புண்ணிய கணக்குகள் துவங்கும்.
உங்களோட வீட்டில் சந்தோஷம் நிலைச்சிருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நீடிக்கும், தொழிலில் நம்மளுக்கு இருக்கிற போட்டி பொறாமை எல்லாமே போயிடும். வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கும் இந்த சிவராத்திரியை பற்றி சொல்லி கொடுத்து உங்களோட சேர்ந்து அவங்களையும் கண் விழிக்க வைங்க. அவங்களுக்கு நல்ல ஞானம் கிடைக்கும், நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும். கண்டிப்பாக இந்த சிவராத்திரியை மிஸ் பண்ணிடாமல் குடும்பத்தோடு நீங்கள் சிவராத்திரி விரதம் இருந்து சிவபெருமானோட அருளை முழுமையாக பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமையல்காரர் பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூங்க.
Samayalkarar Ponnu பண்ணுங்க.